Hi friend, welcome to happy family vlog. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாப்பா பர்த்டே வந்து போன வருஷம் வந்து நான் ஒரு உண்டியல் வாங்கி கொடுத்தேன்.
என்னன்னு தெரியும் பாருங்க, யாரும் இந்த மாதிரி கொடுத்துருக்க மாட்டாங்க. நான் தாங்க உண்டியல் உடச்சிட்டு அந்த திருப்பு. அடுத்த வருஷம் இதுல இருந்து அவன் சேர்க்கணும்.
இது எப்போ வாங்கின? இந்த ஒரு.
அன்னைக்கு சைபர் போகும்போது வாங்கினது.
அந்த உண்டியல் தான் இது. பாப்பா வந்து இதுல காசு சேர்த்தா. இந்த காசு சேர்க்கறதுக்கு பாப்பா வாங்குற திட்டு பார்த்தீங்கன்னா யாருமே வாங்கியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க அப்பாட்ட எப்பவும் உண்டியல் வந்ததுல இருந்து அப்பா காசு கொடுங்க காசு கொடுங்கன்னு கேட்டுட்டே இருந்தா.
ஆனா என்ன வெயிட்டே இல்ல.
பாப்பு எவ்வளவு இருக்குன்னு தெரியல. இதுல என்ன அப்படின்னா, இந்த சாவி வந்து இவ்வளவு நாள் பாப்பா தேடிக்கிட்டே இருந்தா, நான் ஒளிச்சு வச்சிருந்தேன்.
எங்கதான் ஒளிச்சு வச்சிருந்தீங்க?
அதெல்லாம் சொல்ல முடியாது, இனிமே சொல்லலாம், அது தரவு சொல்றேன். இந்த சாவியை வந்து நான் ஒளிச்சு வச்சிருந்தேன். பாப்பா வந்து தேடி அலைஞ்சிட்டே இருந்தா. கடைசியா இப்பதான் அவ கண்ணுக்கு இந்த சாவியை காமிச்சிருக்கேன். நம்மளுக்கு வந்து ஒயாம ஓபன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அதனால வேண்டாம் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு மறைச்சு வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு வருஷம் கழிச்சு ஃப்ரெண்ட்ஸ், ஒன் இயர்க்கு அப்புறம் இப்போ இவள்கிட்ட இந்த சாவியும் காமிச்சாச்சு. இப்போ இந்த காசு எவ்வளவு இருக்குங்கிறத நம்ம எல்லாருமே சேர்ந்து பார்க்கலாம்.
இனிமே நீங்க சாவி ஒளிச்சு வைக்க வேண்டாம்ல.
எதுக்கு அடுத்து சேர்க்கணும்ல? ஆமா, இப்ப வேற உண்டியல வாங்கிட்டேன்.
அடுத்து வேற உண்டியல் தானே?
அந்த நம்ம எவ்வளவு காசு போடுறோமோ அதை டிக் பண்ணிட்டே ஒன் லேக் உண்டியல் சொல்லுவாங்களா, அது நாங்க வந்து கொடைக்கானல் லாஸ்டா போகும்போது
அந்த ஒன் லேக் வருஷத்துக்கு நான் த்ரீ லேக் சேர்த்துறேன்.
அது எப்படி ஃப்ரெண்ட்ஸ் அவ என்ன சொல்றானா, ஃபுல்லா சேர்ப்பாளாம், அப்புறம் எல்லாத்தையும் அழிச்சிருவாளாம், திரும்ப அது உள்ள காசு இருக்குமா, திரும்ப மறுபடியும் ஒன் லேக் சேர்ப்பாளாம். சரி ஓகே, நல்ல ஆர்வமான பொண்ணுதான். இப்ப இதுல எவ்வளவு இருக்குன்னு பாப்போம். இவளை விட எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு. என்ன ஓபன் பண்ணுமா?
எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபைவ் தௌசண்ட் இருக்கும்.
Five thousand. Okay, அப்ப நானும் கெஸ் பண்ணிக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இதுல ஒரு டென் தௌசண்ட் இருக்கும்.
தாங்க, இதை டச் பண்ணி எவ்வளோ நாள் ஆச்சு?
வாங்கின அன்னைக்கு இதுக்கு ஒரு பூட்டை போட்டு வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அவளுக்கு கொடுக்கவே இல்லை.
நாங்க இதை வச்சுக்கோங்க.
ஓகே சரி ஓகே பாப்பா, ஒரு நிமிஷம்.
ம்
இப்போ காசு சேர்த்திருக்க.
ஆ
ஓகே, இதுல எவ்வளவு காசு இருந்தாலும் அம்மாவுக்கு தந்துருவியா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
அது தர மாட்டேன்.
அப்ப என்ன செய்வ?
அது ஒன்று செய்வேன், பிறகு சொல்றேன்.
இல்ல, யாருக்கு இந்த காசு? இப்போ உனக்கு தேவையானதை நாங்க வாங்கி கொடுத்துடுறோம்.
ஆ
அப்ப இந்த காசை என்ன பண்ணுவ?
ஒருத்தங்களுக்கு அது நான் பிறகு சொல்றேன்.
இது என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஒருத்தங்களுக்குன்னா அது யாரு? நாங்களாதான் இருக்கோம், அது யாருன்னு சொல்ல மாட்டேக்காலே. சரி ஓகே, நானா எனக்கு எதுவும் செய்ய போறியா?
நீங்க தான். ஆ ஆமா, பர்த்டே வேற வருது,
சரி ஓகே, இப்படிலாம் ஐஸ் வைக்கணும், இப்படிலாம் அப்பப்போ. சரி ஓகே
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
பர்த்டே வேற வருது.
ஓ, யாருக்கு? அம்மாக்கா?
ஆ என்ன இவ்வளோ இருக்கு? அஞ்சாயிரம்னு. சரி கொட்டுங்க, நான் தான் கொட்டுவேன்.
ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோ சேர்த்து வச்சிருக்கா பாருங்க.
தாங்க,
ஓகே கொட்டுமா? ஓகே ஃப்ரெண்ட், இப்ப நம்ம இதை தட்டி பார்க்கலாம். ஏன்னா சரி ஓகே, மெதுவா பறந்துடாம பாப்பா.
நான் தட்டுறேன், நான் தட்டுறேன்.
ஓகே, இப்ப நான் கெஸ் பண்றேன் பாப்பா. இப்ப எவ்வளவு இருக்கும்?
உம் இப்போ நீ சொல்ல, நீ ஃபைவ் தௌசண்ட் சொன்னியா, நீ எவ்வளவு இருக்குன்னு சொல்லு.
ஃபிஃப்டீன்.
ஃபிஃப்டீன்.
ம்.
நானும் அதான் கெஸ் பண்ணேன். சரி ஓகே, நானும் ஃபிஃப்டீன் சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ். அம்மா என்னலாமா, நீங்க என்ன போறீங்களா?
நீங்க நூறு ரூபா தாள் எடுங்க.
பாத்துக்கோங்க, இந்த பிள்ளைக்கு கூட ஐநூறு ரூபாவோட வேல்யூவும் நூறு ரூபாவோட வேல்யூவும் தெரியுது. உம் நான் உன்னை சின்ன பிள்ளைன்னு நினைச்சேன். உண்மையா வந்து ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பசங்களுக்கு இப்ப கத்து கொடுக்குற ஒரு விஷயம், இந்த மாதிரி காசு சேர்க்கறது. அதை வந்து இப்போ சில பசங்க என்ன செய்வாங்க அப்படின்னா வாங்குவாங்க, உடனே அது ஏதாவது நம்மளுக்கு சாக்லேட் ஏதோ வாங்கி சாப்பிடுவாங்க. ஆனா எங்க பாப்பா அப்படி பண்ணவே மாட்டா. உடனே என்ன செய்வானா, உண்டியல்ல கொண்டு போடு
அவன் சாக்லேட் வாங்கி சாப்பிட்டா கூட நான் எல்லாத்தையும் உண்டியல்ல போடுறேன்.
சாப்பிடுவான். ஆனா தம்பி ஏன்ட்ட கொடுத்துருவான். அவன் சா காசு கிடைச்சா ஏன்ட்ட கொடுத்துருவான். அவனுக்கு அந்த சேர்க்கணும் அப்படிங்கிறது இல்ல, ஆனா ஏன்ட்ட கொண்டு கொடுத்துருவான். சரி அம்மாட்ட கொடுத்துருவோம் அப்படின்னா. இவன் என்ன செய்வானா, உடனே உண்டியல் உண்டியல்ல போட்டு வைப்பா. இவளுக்கு அப்படி கேரக்டர். தம்பி வந்து யாரும் கொடுத்தாங்கன்னா, அம்மா கொடுத்தாங்களோ இல்ல அவங்க அப்பா கொடுத்தாலும் உடனே என்கிட்ட கொண்டு கொடுப்பா, அம்மா நீங்க வச்சிருங்க அப்படின்ட்டு. ஆனா இவ சேர்க்கறதுல பாப்பா சூப்பர், நல்லா இன்ட்ரெஸ்டா சேர்ப்பா. ஓகே,
எத்தனை ஐம்பது ரூபாவை எடுத்து வச்சீங்க?
இல்ல இல்ல நான் ஐம்பது ரூபா சேர்த்தேன்ற, நீ ஐநூறு ரூபாய்.
இல்ல எத்தனை எடுத்து உங்களுக்கு வச்சுக்கிட்டீங்க?
எப்படிலாம் கேட்கா பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? உங்களுக்குலாம் இந்த பழக்கம் உண்டா? அதாவது சின்ன வயசுல, எனக்கெல்லாம் சின்ன வயசுல உண்டு. நாங்க என்ன செய்வோம்னா, இந்த மாதிரி உண்டியல்லாம் அப்ப கிடையாது. நல்லா மண்பானை அந்த அந்த மாதிரி உண்டியல் இருக்கும்.
திருவிழாக்கு போனா கூட இப்பெல்லாம் இருக்கு.
ஆஹ் இருக்கு. இப்போ பாப்பா கேட்டா அன்னைக்கு உனக்கு இதான் இருக்குல்ல வேண்டாம் அப்படின்ட்டு வந்துட்டேன். இப்ப ஐநூறு ரூபா நான் எடுக்கலாமா? இவ்வளவுதான் இருக்கு. சரி நான் இதை கவுண்ட் பண்றேன் எவ்வளவு இருக்குன்னு.
ஆ அடுத்து ஆனா இது அந்த உண்டியல்ல நிறைய சேர்க்க முடியாது. மண்பானை குட்டியா இருக்கும்.
சேர்க்கலாம் சேர்க்கலாம். நம்ம வந்து நினைச்ச டைம் வந்து எடுத்து பார்க்க முடியாது. சரி நான் அம்மா கவுண்ட் பண்றேன்.
இது வந்து பாக்க விட்டீங்களா?
இப்ப நூறு ரூபா தாள் எவ்வளவு இருக்குன்னு பாப்போம். நீ அதுக்குள்ள ஐநூறு ரூபா எடு.
ம்.
One two three four five six seven eight nine ten. டென்னா எவ்வளோ?
thousand.
தௌசண்ட். இது வந்து ஐம்பது ரூபாவும் நூறுரூவாவும் சேர்த்து தௌசண்ட் இருக்கு. ஓகே, இதுல வச்சிருக்கேன்.
ம். கரெக்டா தௌசண்டா இல்ல?
கரெக்டா தௌசண்ட்.
ஆ.
இப்போ நான் எடுக்கலாமா? உனக்கு டைம் ஆகும்ல.
ம்.
கொடுக்க மாட்டுக்கா பாருங்க அனுமா.
ம்.
அம்மா டக்கு டக்கு.
ஃபிஃப்டீனை மிஞ்சாதுன்னு நினைக்கிறேன்.
ஃபிஃப்டீன் மிஞ்சாதா?
ஆமா, ஏன்னா கம்மியாவும் இருக்கிற மாதிரி இருக்கு.
ஓ, ஃபிஃப்டீன் தௌசண்ட் சொல்றியா? நானும் ஃபிஃப்டீன் தௌசண்ட் தான் நினைக்கிறேன். பார்க்கலாம். போன பர்த்டேக்கு வாங்கினது இந்த பர்த்டேக்கு ஓப்பன் பண்றோம். இந்த பர்த்டேக்கு ஒரு உண்டியல் வாங்கி கொடுத்துருங்க. அது அடுத்த பர்த்டேக்கு எப்படிங்கிறத பார்க்கலாம்.
உங்களுக்கு பத்து.
ஓகே, இப்போ நீ உன்கிட்ட எவ்வளோ இருக்குன்னு என்ன, நான் என்கிட்ட எவ்வளோ இருக்குன்னு என்றேன். ஒன், நானே நிறவா?
நீங்களே என்னங்க? ம், இங்க பாருங்க.
எனக்கு என்னமோ கூட இருக்கிற மாதிரி தெரியுது ஃப்ரெண்ட்ஸ்.
சரிங்க பாருங்க,
என்னது இது?
இதை நான் சேர்த்து வச்சேன்.
நம்ம காலத்துல உள்ள டுவெண்ட்டி ஃபைவ் பைஸ், இருபத்தஞ்சு பைசா. ஏது பாப்பா?
இது நான் வந்து
அதையும் எடுத்து உண்டியல்ல போட்டு வச்சிருந்திருக்கா. ஓகே, இது இருக்கட்டும் இல்லையா?
ஷோகேஸ்ல இருந்துச்சு.
One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one
Twenty one
twenty one thousand. இதுல ஒரு தௌசண்ட் இருந்துச்சு, twenty two thousand five hundred.
twenty two thousand five hundred.
Super. Okay, இப்போ இப்போ சொல்லி இதை வச்சு என்ன பண்ணுவேன்ட்டு.
நான் சொல்ல மாட்டேன், நான் எதாவது
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ என்ன ஐடியா பண்ணாலும் ஃபர்ஸ்டே சொல்றா. அதாவது ஃபர்ஸ்ட் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொன்ன, அம்மா உங்களுக்கு பர்த்டே வரப்போகுது, அதுக்கு ஏதோ பண்றேன்ட்டு.
நான் அப்பா கிட்ட சொல்லியிருக்கேன்.
அப்படியா? சரி, ஏதோ நல்ல இவ்வளோ காசு இருக்கும்போது இதை வச்சு நல்லதா தான் ஏதாவது பண்ணுவா, பார்க்கலாம். எனக்கு தான் வரப்போகுது. Thank you. இப்பவுமே எடுத்துக்கவா?
இப்பெல்லாம் எடுக்க முடியாது, நானா பண்ணுவேன்.
சரி ஓகே, அவள்கிட்டயே கொடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது தப்பான பழக்கம், அதனால அவள்கிட்டயே கொடுத்துரும். Okay super. Twenty one thousand five hundred. அப்பா வந்தோடனே சொல்லிடு.
டுவெண்ட்டி டூ ஆயிரம் நீங்க தனியா வச்சிருந்தீங்கல்ல ஃபர்ஸ்ட்.
ஆமா, ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி டூவா ஒன்னா என்னென்ன?
நம்ம டுவெண்ட்டி ஒன், அடுத்து
சரி ஓகே, நான் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். Sorry sir. Twenty two thousand five hundred சேர்த்துருக்கா, கரெக்ட் தானே? சூப்பர்.
டுவெண்ட்டி ஒன்னா twenty two thousand five hundred.
எனக்கே குழம்புது. அதான் twenty two thousand five hundred சேர்த்துருக்கா. Very good very good very good.
ம்,
Okay friend, உங்க பசங்களுக்கும் இந்த மாதிரி உண்டியல் வாங்கி கொடுங்க. இப்பவுமே நம்ம வந்து சிறு சேமிப்பு அப்படின்னு சொல்லி கொடுக்குறது வந்து ரொம்ப நல்லது. ஃபியூச்சருக்கு அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
நான் ஃபர்ஸ்ட் டைம் உண்டியல் எவ்வளோ சேர்த்திருந்தேன்? டூ தௌசண்ட் சம்திங்.
ஆமா, போன வருஷம் வந்து அவ டூ தௌசண்ட் சேர்த்தா அந்த திருப்பு பல மடங்கு.
ஒரு ஒரு ஜீரோ எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேனா?
ம், அடுத்த டைம் இன்னொரு ஜீரோ ஓகே, அப்படிதான் இருக்கணும்.
டுவெண்ட்டி. அடுத்த டைம் இன்னொரு ஜீரோ, டுவெண்ட்டி லேக். சரி, டூ லேக் டூ லேக்.
எப்பவுமே மேல மேலதான் போகணும், கீழே வரக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட், கண்டிப்பா இதை வச்சு என்ன வாங்குறோம் என்னங்கிறதெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோல வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ
நீங்க வரக்கூடாது, நானும் அப்பாவும் மட்டும் போவோம்.
ஏ இல்லடா, காமிப்பெல்லாம் உங்ககிட்ட அதை சொல்றேன்.
அதான் நாங்க அப்பா நானும் அப்பாவும் காமி.
ஓகே, நீங்களே போய் வாங்குங்க. சரி ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம். பாய்.